சிக்கன் 65 with bone.
இன்றைக்கி குக் வித் கோமாளியில் விஜய் சேதுபதியோட சிக்கன் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவில் புதினா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 65 பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த க்ரீன் பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவில் ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. இதையும் கலந்து ஒரு 2 to 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிற எண்ணெயில் இதை எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். இதை ஃப்ரை பண்ணும்போதே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஃப்ரை பண்ணோன்னா அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தேன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.